பாஜக தலவருக்கு நோஸ்கட், பைபிள் கொடுப்பது மதமாற்றம் அல்ல. இரண்டு கிறிஸ்தவர்களுக்கு உத்தரப்பிரதேச ஹைகோர்ட் ஜாமீன் வழங்கியுள்ளது. லக்னோ உத்தரப்பிரதேச மதமாற்ற தடை சட்டத்தின் கீழ் பரிசுத்த வேதாகமம் விநியோகிப்பது மற்றும் நல்ல போதனைகளை வழங்குவதை மதமாற்றும் முயற்சி என கருத முடியாது என அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் லக்னோ அமர்வு சரித்திர புகழ்வாய்ந்த கருத்தை வெளியிட்டுள்ளது. பாஜக ஆளும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மதமாற்ற தடை சட்டம் அமலில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் சட்டத்தை தவறாக பயன்படுத்தி தங்கள் மதத்தினரிடையே பிரச்சாரம் செய்யும் கிறிஸ்தவ, இஸ்லாமிய மத போதகர்கள் மீது புகார் அளிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவதாக ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருந்து வந்தது. இந்நிலையில்தான் பட்டியல் மற்றும் பழங்குடியின சமூகங்களை சேர்ந்த மக்களை கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்ற முயற்சித்ததாக இரண்டு கிறிஸ்தவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். கடந்த ஜனவரி மாதம் 24ஆம் தேதி அம்பேத்கர் நகர் மாவட்டத்தை சேர்ந்த பாஜக பிரமுகர் ஜோஸ் பாப்பன்சன் மற்றும் சீஜா ஆகிய இருவரும் பட்டியலின மக்கள் மற்றும் பழங்குடியின சமூகங்களை சேர்ந்த மக்களை கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்ற முயற்சித்ததாக இரண்டு கிறிஸ்தவர்கள் மீது குற்றம் சாட்டினர். மேலும் அவர்கள் மீது அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அதன் பின்னர் இரண்டு கிறிஸ்தவர்களையும் சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் அவர்கள் தரப்பில் ஜாமீன் மனுவும் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் அதை எதிர்த்து அலகாபாத் நீதிமன்றத்தின் லக்னோ அமர்வில் இரு கிறிஸ்தவர்களும் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தனர். நீதிபதி ஷமீம் அகமது அமர்வில் விசாரணைக்கு வந்தது. வழக்கறிஞர்களின் வாதங்களை கேட்ட நீதிபதி கற்பித்தல், போதனைகளை வழங்குதல், பரிசுத்த வேதாகமத்தை விநியோகித்தல், குழந்தைகள் கல்வி பெற ஊக்குவித்தல், கிராமப்புற மக்கள் சபைகளை ஏற்பாடு செய்தல் மற்றும் மதச் சடங்குகளை நடத்துதல், கிராமப்புற மக்களுக்கு இடையிலான பிரச்சனைகளை தீர்த்து வைத்தல், மது அருந்த வேண்டாம் என போதித்தல் இவைகளெல்லாம் 2021ஆம் ஆண்டு மதமாற்ற தடை சட்டத்தின் கீழ் மதமாற்றும் முயற்சியாக கருதப்படாது என பரபரப்பான கருத்தை குறிப்பிட்டார். மேலும் இந்த சட்டத்தின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட நபர் அல்லது அவரது குடும்பத்தினர் மட்டுமே வழக்கு தொடர முடியும். முகம் தெரியாத மூன்றாவது நபர் புகார் அளிக்க முடியாது எனவும் நீதிபதி அழுத்தமான கருத்தினை தெரிவித்து இரண்டு கிறிஸ்தவர்களுக்கும் ஜாமீன் அளித்து விடுவித்துள்ளார். மதமாற்ற தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட இரண்டு கிறிஸ்தவர்கள் தற்போது விடுதலையாகியுள்ளார்கள். இந்தியாவில் பரிசுத்த வேதாகமம் மற்றும் நற்போதனைகளை பகிர்வதும் பிரச்சாரம் செய்வதும் சட்டத்தின் அடிப்படையில் சரியானது என்பதை உயர்நீதிமன்றம் மறுபடியும் நிலைநாட்டி வரலாற்று சிறப்புமிக்க கருத்தை அழுத்தமாக பதிவிட்டுள்ளது. இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இது குறித்து உங்கள் கருத்துக்களையும் கருத்துரை பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். நன்றி.
Subscribe to Creativity Channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.